Praise the Lord. இன்று தவக்காலம் 19ஆம் நாள். இன்றைய முதல் வாசகத்தில் தொழு நோயாளியான நாமான் குணமாகுவதை நாம் படிக்கின்றோம். இவர் சிரியா நாட்டின் படைத்தலைவர். இவர் தொழு நோயால் வேதனையுறுகிறார். சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் எலிசாவிடம் சென்றால் அவர் குணமாக்குவார் என்பதை அறிந்து வெள்ளி, பொற்காசுகள், பட்டாடைகள் என்று ஒரு மூட்டையை கட்டிக்கொண்டு எலிசாவை பார்க்க செல்கிறார். அவர் இருக்கும் இடம் அறிந்து குதிரைகளுடனும் தேர்களுடனும் எலிசா வீட்டு வாசலில் நிற்கிறார். அவரை பார்த்த எலிசா, யோர்தான் ஆற்றில் 7 முறை மூழ்கி எழும், நோய் குணமாகும் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். இவருக்கு கோபம் வந்துவிட்டது. எலிசா தன்மேல் கையை வைத்து குணமாக்குவார் என்று நினைத்தால் ஆற்றில் மூழ்க சொல்கிறாரே என்று சினமுற்று திரும்பச் செல்ல முற்படுகையில் தனது வேலையாளின் பேச்சை கேட்டு யோர்தான் ஆற்றிற்கு செல்கிறார். அதில் இறங்கி நிற்கிறார். 7 என்றால் நிறைவு என்பது நமக்கு தெரியும். இப்போது நாமான் குளத்தில் மூழ்கப் போகிறார். முதல் தடவை மூழ்கி எழும்போது அவருடைய ஆணவம் கரைந்து போகிறது. இரண்டாவது தடவை மூழ்கி எழும்போது அவரின் சுயநலம் கரைந்து போகிறது. மூன்றாவது தடவை மூழ்கி எழும்போது தற்பெருமை கரைந்து போகிறது. நான்காவது தடவை மூழ்கி எழும்போது அவருடைய அவநம்பிக்கை கரைந்து போகிறது. ஐந்தாவது தடவை மூழ்கி எழும்போது வெறுப்பு கரைந்து போகிறது. ஆறாவது தடவை மூழ்கி எழும்போது பேராசை கரைந்து போகிறது. ஏழாவது தடவை மூழ்கி எழும்போது பழி வாங்கும் எண்ணம் கரைந்து போகிறது. இவருடைய தவறான குணங்கள் எல்லாம் வெளியேறியதும் முழு சுகம் பெற்று சிறுபிள்ளையின் உடலைப் போல தனது உடலை பெற்றுக்கொள்கிறார் கடவுளிடமிருந்து. நாமான் ஒவ்வொரு தடவையும் மூழ்கி எழும்போதும் தன் உடலை பார்த்து, இதோ இந்த குணத்தை விட்டுவிட்டேனே, இப்போது குணமாயிருக்குமா என்று ஒவ்வொரு முறையும் மூழ்கி எழும்போதும் இதுபோன்று சொல்லியிருப்பார். ஏழாவது முறை மூழ்கி எழும்போது, இனி என்னிடத்தில் தவறானது எதுவும் இல்லை, இந்த முறை சுகம் கிடைத்திடுமா என்று ஏக்கத்தோடு பார்த்திருப்பார். ஆம், முழு சுகம் பெற்றார். கடவுள் அவருக்கு முழு சுகத்தை கொடுத்தார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, இன்றைக்கு அதிகமான நோயாளிகள் இருக்கிறார்கள். மருத்துவரிடம் எவ்வளவு பணம் வேண்டுமென்றால் கொடுக்க தயார். ஆனால் என்னை நான் சிறிதளவு மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று வைராக்கியமாக இருக்கிறார்கள். 10% நோய் இருந்தால் அதை 100% மாற்றுவது தவறான குணங்களே. இந்த குணங்களின் அழுத்தமே நோயை கடுமையாக்குகிறது. இந்த நோய் குணமாகுமா என்று கவலைகளை சுமந்து கொண்டிருப்பவர்களே, 7 முறை மூழ்கி எழுங்கள். ஆண்டவராய் இயேசு உங்களுக்கு சுகம் தருவார். 7 முறை மூழ்குதல் என்பது தண்ணீரில் மூழ்குவதை சொல்லவில்லை. கடவுளுக்கு விருப்பமில்லாததை விட்டுவிடுங்கள். நீங்கள் நலம் பெற்று மகிழ்ந்திட ஆண்டவராகிய இயேசுவிடம் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். Praise the Lord.